எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நான் கருப்பட்டி அவங்க போட்டு கொடுத்தாங்க, எல்லாம் கலந்துட்டேன், நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் துவையல் அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிக்கும், நல்லாயிருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் அவங்க சொன்ன துவையல் அதெல்லாம் ஒத்து வராதுனாங்க. ஆனால் நான் எப்பவும் காரம் சாப்பிட்றதுனால இல்லை நல்லெண்ணெய் நான் ஊற்றலை, கருப்பட்டி போட்டு கொடுத்துருந்தாங்க சாப்பிட்டு பார்க்க சொல்லி.
ம். ம். சரி சரி.
ஆனால் கருப்பட்டி போட்டு கலந்துட்டேன்.
சரி.
இருந்தாலும் அது கருப்பட்டி இல்லாமல் ஒரு துவையல், ஒரு சட்டினி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா, கொஞ்சம் காரமாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் என் என்னோட கருத்து.
அச் ம். சரி சரி.
இனிப்பே சாப்பிட்றவங்களுக்கு வந்து இனிப்பு பிடிக்கலாம், அவங்க வந்து கருப்பட்டி போட்டு சாப்பிட்லாம்.
ம்.
ரெஜினா முக்கால் கிலோ அரிசியும் இருபத்தஞ்சி கிராம் வெந்தயமும் எடுத்து ஊற வச்சு இப்போ அரைச்சிக்க போகுது. காலையில் பொதுவாக சாப்பாடு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இது வந்து ஹெல்த்தியான உணவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு என்ன செய்கிறாங்கங்கிறத வாங்க நம்ம ஸ்டைல் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அரிசியையும் வெந்தயத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலங்காத்தால என்னம்மா செய்ய போகிற?
நம்ம காலையில் டிஃபன், ஹெல்த்தியான டிஃபன் வெந்தயம் கூழ் பண்ண போகிறோம்.
ஹெல்த்தியான டிஃபன், வெந்தயக்கூழ். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிட்ருக்க இல்லையா?
ம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அரிசியும் வெந்தயமும் அரைச்சிட்டு இருந்தோம்.
ம் ஆமாம்.
அது இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதில் மாவை எடுத்துட்டோம் நம்ம.
ஆஹா. ம் ஆ
இப்போ இந்த மாவை நல்லா கரைச்சிக்கிறோம்.
ம் ஓ, நல்லா கரைச்சிக்கணும், அப்போ தான் கட்டி விடாமல் இருக்கும். அண்ணா தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
ம்
அண்ணா
ம்
இதுக்கு தண்ணி அளவு இல்லை,
ரொம்ப தண்ணியாக வச்சிட்டோம்னா ரொம்ப நேரம் கிண்டிகிட்டு இருக்கணும்.
தண்ணி அதிகம் வச்சுட்டா ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது செஞ்சு முடிச்ச பிறகு கெட்டியாக இருக்குமா, களி மாதிரி, இல்லாட்டி கூழ் மாதிரி இருக்குமா?
களி மாதிரி கட்டியாக தான் பண்ணுவேன் நான்.
ஓ, கட்டி கட்டியாக செய்வேன். ஆனால் சில பேர் கூழ் மாதிரியும் பண்ணிக்குவாங்க.
கூழ் சொல்கிறாங்க. பாருங்க, நம்ம இந்த பக்குவத்துக்கு மாவை கரைச்சிட்டோம்.
ம்
கரைச்சிட்டு தேவையான அளவுக்கு இது நம்ம இனிப்பு தொட்டு தான் சாப்பிட போகிறோன்றதுனால லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
ஓ, இனிப்பு இதிலே போடலண்ணா?
ம் இதில் இனிப்பு போடல, நம்ம தேவைப்பட்டால் தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஓ, சைடில் வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம்.
ம்
ம் போடுமா உப்பு? இப்போ அடுப்பில் வச்சு அடுப்பு படுத்தணும். என்ன இப்போ நல்லா கொதிக்க விடணும்.
ம்
என்ன கொஞ்சம்
மாவு நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் கிண்ட ஆரம்பிக்கலாம்.
அப்படின்னா உட்காந்துருந்தா அடி பிடிச்சிரும்.
ம்
நல்லா அரைப்பட்டிருக்கு, இல்லாட்டி திப்பி திப்பியே தெரியும், அப்படி தெரியல.
இது இந்த நோம்பு டைமில் நிறையா சாப்பிட்டா வயிற்றுல புண்ணாகாமல் இருக்கும்.
ஓ சரி, குளுமையும் கூட வயிற்றுல வயிற்று புண்ணே ஆத்தம். கொலஸ்ட்ரால் கூட வெந்தயம் குறையும்.
ஃபுல்லாக உடம்புல உள்ள ஹீட்டை இறக்குறதுனால வெந்தயம் தானே நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம். என்ன பித்தா
நல்லா இணல் தானே.
என்னெல்லாம் இருக்கா?
ம்.
தோப்புக்குள்ள இருந்து செய்யற மாதிரியே இருக்குமா? மாந்தோப்பு, மாமரம், நெல்லி.
ம் நெல்லி, பலா மரம்.
ஆ ஆமாம், இப்பெல்லாம் அங்கே இருக்குது. இதை ஈர ஈரப்பழக்கா தான் எடுத்துட்டோம், இடம் பத்தலை.
ம்.
நல்லா காயெல்லாம் வந்துச்சு.
ம் இடம் பத்தலை.
இதுக்கு மற்ற தேவையான பொருள்லாம் என்னம்மா?
இது பனை வெல்லமா கருப்பட்டி?
அதை அதாவது பனங்கருப்பட்டி.
நல்லா அழகா புதுசா இருக்குது.
இதுதான் நிறைய சாப்பிடலான்றாங்க. இப்போ வர சுகரை விட இது சாப்பிட்டா நல்லதுன்னு அந்த காலத்துல இருந்தே சொல்றாங்க இதுவை.
சரி.
இப்போ நம்ம இது இதுல சேர்த்து போட்டு கிண்டுறதுனாலும் கிண்டலாம்.
ஆ
ஆனா இப்போ சுகர் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறனால தேவையாக கையில கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு
ம் இதை கொஞ்சம் எடுத்து வாயில வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கடிச்சிக்கிட்டு சாப்பிடலாம்.
இனிப்பு தொட்டுக்கிட்டு அப்படி சாப்பிடலாம்.
இதை தேங்காய் பூவை வந்து இதிலே போட்டு கிண்டிடுவேன் என்னம்மா?
ம் இதில் போட்டு கிண்டிடணும்.
ம் அப்போ நல்லெண்ணெய் நெய் தேவைப்பட்டா?
ம் நான் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன்.
ஆ
நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியும் கூட.
ஆஹா
நான் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன்.
ம்
தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்போ எப்போ போடணும் அதை வந்து?
இல்லை நம்ம சாப்பிடும் போது அதில் ஊற்றிட்டு சாப்
ஓ, நம்ம தேவைக்கு எடுத்து சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம் ஊற்றிட்டு சாப்பிட்றது.
இந்த சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்ற மாதிரி.
ஆ என்ன தேவைங்கிற நிறையா ஊற்றி சாப்பிட்றவங்க நிறையா ஊற்றி சாப்பிடலாம். லைட்டாக தொட்டு சாப்பிட்றவங்க லைட்டாக தொட்டு சாப்பிடலாம்.
ம் அப்போ தேங்காய் பால் ஊற்றி செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம்.
ம்
நல்லா சூடு வரும்போது அந்த மாவு வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும்.
அடுப்பை க இப்போ நம்ம அடுப்பு கொஞ்சம் கூட கம்மி பண்ணாமல் எரிச்சிட்டு இருக்கோம்.
ஆஹா,
ம்
கொஞ்சம் கெட்டியாக இருக்கு என்ன?
ம்
ஆனால் சீக்கிரம் கெட்டியாயிரும் உங்களுக்கு. நான் எனக்கு இதான் புது புதுசு, நான் இது சாப்பிட்டதே கிடையாது. கெட்டியாக வந்துட்டு இருக்கு என்னம்மா?
ம் இப்போ தான் நம்ம அடுப்பு சிம் பண்ணியிருக்கோம்.
ஆஹா.
அது பாருங்க அந்த பபுள்ஸ் மாதிரி.
ம் மூடி வச்சு மூடி வச்சு எடுக்கலாம்.
ம்
தேங்காய் பூ போட்டுக்கிறேன். இப்போ பால் ஊற்றுறதா இருந்தால் தண்ணி பதிலாக பால் ஊற்றிக்கலாம்னா பச்சை தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக தேங்காய் பால்.
ம் தேங்காய் பால் அரைச்சி அந்த மாவு கரைச்சிக்கலாம்.
ம் அது அந்த பால்லேயே மாவை கரைச்சி விட்டுக்கலாம். இல்லாட்டி இதை தே அரிசி அரைக்கும் போதே தேங்காய் பூ போட்டு அரைச்சிக்கலாம்ல.
ம் அப்படியும் செய்யலாம்.
இல்லை கருப்பட்டி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும் போல தோணுதுல.
ம் கருப்பட்டி தான் போட்டு சாப்பிட முடியும்.
ஆனால் இனிப்பு உள்ள சுகர் உள்ளவங்கெல்லாம் வந்து சைடிஷாக வச்சுக்கிறதே மேல்.
லைட்டாக வச்சுக்கலாம்.
சட்னி துவையல் அந்த மாதிரி எதுவும் வச்சு சாப்பிடலாம் தானே, அந்த மாதிரி விரும்புனாங்கண்ணா.
நான் அப்படி பார்த்ததில்ல, ஆனால் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்க. வெறும் எண்ணெயிலையும் நெய்யிலையும் கூட சாப்பிட்றலாம்.
ம்
சுகர் சேர்க்க வேண்டாம். எங்கள் அம்மா அப்போல்லாம் கம்மியாக தான் கருப்பட்டி வாங்குவாங்க. கருப்பட்டி இல்லாத மிச்சம் களி இருந்துச்சுன்னா சும்மா தான் சாப்பிடுவோம்.
ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா? நம்ம ஸ்டைலில் வெந்தயக்களி என்னம்மா?
ம்
வெந்தயக்களி தயாராயிட்டு. அது ரெஜினா செஞ்ச ஸ்டைலு.
அவ்வளோதான். மாவு வெந்து அடங்குனால பபிள்ஸ் வரல,
ம் கூழில் பபிள்ஸ் வரல அப்படின்னா மாவு வெந்துட்டுன்னு அர்த்தம்.
முடிஞ்சிச்சு. இந்த உப்பு வந்துச்சு.
நம்ம ஸ்டைலில் ரெஜினாவின் சத்தான வெந்தயக்கூழ் தயாராயிட்டு. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட சூடு இல்லை எங்களுக்கும் உங்கள் கருத்துக்களை காமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு யாரும் இல்லை. தட்டா நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க, ஒரு தட்டு தட்டு எடுத்துட்டு வாங்க.
வாங்க இந்த களியை எப்படி சாப்பிடலான்னு பார்க்கலாம்.
சரி, ஆனால் ரொம்ப சூடாக இருக்கு, ஆறணும். வாயில வச்சா பொத்து போயிடும். காலை சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும் போலுக்கு. இட்லி அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு போல இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. நடுவில் ஒரு குழி தோண்டிட்டு சாம்பார் ஊத்துற மாதிரி என்னம்மா?
ம் இது என் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு கருப்பட்டி தொட்டு
ஆஹா,
நான் சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிடுவேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சரி, இனி இல்லை, அதில் சீனியை போடலையே, அது எப்படி சீனி இனிப்பு இருக்கு என்ன?
கடலை இனிப்பு இருக்குது, அதுக்கு மேலே கருப்பட்டி வேறு போட்டிருக்கு. இனிப்பு இல்லையா? இனிப்பு இருக்கா? ம்.
ஓ, அந்த அரிசி அதில் தேங்காய் தேங்காய் போட்டுச்சு, அது தேங்காயில் உள்ள இனிப்பு தெரியுது.
ஆ, இனிப்பு இருக்க தெரிஞ்சுது. ஆ
ஆ பரவாயில்ல.
ஆ இனிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது.
ஆ இங்கே வாங்க பெத்தா.
ம்.
பெத்தாவும் இதான் மொதல் வாட்டி சாப்பிட்றாங்க போலுக்கு. என்ன பெத்தா,
அப்படியா?
ம், நான் எதையும் வைக்க முடியாது.
இதெல்லாம் வச்சது இல்லையா?
நல்லா.
நல்லா இருக்கு என்ன?
ம் நல்லா.
ம், பெத்தாவே பாஸ் பண்ணிட்டாங்க.
ம் நல்லா.
நல்லா இருக்கு. நல்லா வாயில வச்சது வலுவலுன்னு போயிடும், வெந்தயம்லாம் போட்டிருக்கனால. பெத்தா பல்லுக்கு மென்னு சாப்பிட ரொம்ப வசதியா இருக்கும். என்ன பெத்தா?
பல்லு இல்லையா?
அதான் மென்னு சாப்பிட நல்லா இருக்கும்ல பெத்தா.
மெல்ல மெல்ல வேண்டாம்ல.
வச்சுட்டு. ம்.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.